ஒட்டிக்கோ கட்டிக்கோ. அத்தை மடியில் பூத்த முல்லை மலரே மணக்கும் மல்லிகையே, வெட்ட வெளியில் தொட்டு பேச என்னால் முடியவில்லை. மாமன் மகளே என்னோடு நீயாக வந்து ஒட்டிக்கோ. என்னையே நீயும் விரும்பி என்னிடம் தாலி கட்டிக்கோ. பெண்ணே உன் காலில் குலுங்கி நிற்கும் அந்த வெள்ளி நிற கொலுசு இந்த மாமன் வாங்கி கொடுத்த அந்த காதல் பரிசு. ரொம்பவே தான் நாளாச்சு, அதனாலோ என்னவோ அது கருத்து தானே போச்சு. என் மனசு உன்ன நினைச்சி தினமும் தவிக்குது தவிக்குது. நீயும் என்னை நினைச்சி வந்து ஏற்பது எப்போது? அழகு கால் விரலுக்கு மெட்டி வாங்கி தாரேன் போட்டுக்கோ. புத்தம் புதிய தங்க செயின் உனக்கு நான் வாங்கி தாரேன். நீ மாலை இட்டு இந்த மாமனை ஏற்றுக்கொள் போர்த்திக்கொள். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள் பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.